இந்த ப்ராஜெக்ட் தான் பிள்ளைங்களா பூஜை சாமான் வளர்க்குறது. பாருங்க, இதுதான் எங்கள் பொண்ணு வாங்கி அமிச்சாங்க. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? தேய்க்க போகிறேன், பார்த்துக்கோங்க. பேரை காட்டுறேன் பார்த்துங்க. Effective cleaning powder by nature. பார்த்தீங்களா? 300 ரூபா தான் இது ஆன்லைனில். இதை பாருங்க, 300 ml, 300 ml இது 300 ரூபா தான் இது. 299 ரூபா. இதை பாருங்க, பேர் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கினீங்களா? இதுதான் தொலைக்கி பார்ப்போம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மா தேய்க்க போகிறேன். தேய்ச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்களாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. புளி, சபினா இதெல்லாம் இல்லாத வெறும் லிக்விடை போட்டு தொலைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போனால் தான் தெரியும். ஓகே உறவுகளே, வாங்க போய் பார்க்கலாம். ஆமாம், என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. ஊதவத்தி ஸ்டாண்டு இதெல்லாம் வதக்கி எடுத்து போடுறேன். எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. தொலைக்கிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் 15 நாளுக்கு ஒரு முறை தேய்ப்பேங்க. என்னால் அடிக்கடி தேய்க்க முடியாது. இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் தேய்ப்பேன். விசேஷ நாள் வந்தால் தேய்ப்பேன். இப்போ முடியல, வார வாரம் தேய்ச்ச நாளெல்லாம் போச்சு. இப்போ தேய்க்க முடியல பிள்ளைங்களா. சிங்க்கு நல்லா சோப்பு போட்டு லிக்விட் போட்டு கழுவி விட்டாச்சு. அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் துணி போட்டு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அடுத்தது நம்ம அந்த லிக்விட் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லிக்விடை போட்டு கழுவ போகிறோம், தேய்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. தேய்ச்சிட்டு அம்மா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, ஒரே ஒரு டிராப்பு தான் போட்டேன் இதில். இது கரையில இருந்தது, இது கருப்பாக இருந்தது, பல மாதம் ஆச்சு. கருப்பாக இருந்தது, ஒரு மாதிரி ப்ரௌனு. ஒரு துளி போட்டு இந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சேன். இந்த ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சேன், கொஞ்சம் பல பலன்னு இருக்குது. இப்போ பாருங்க, இந்த ஸ்க்ரப்பு தான் பார்த்தீங்களா? இந்த ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி இருக்கிறேன். ஒன்றே ஒன்று சாம்பிள் பார்த்துருக்குறேன். மொத்தத்தையும் தொலைக்கிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, இதுதான் அந்த லிக்விடு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, HAPP happy planet இதுதான். இப்போ இதை வந்து நம்ம பாத்திரத்து மேலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சோண்டு நம்ம இதில் எடுத்துக்கிறேன். தொட்டு தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. தேய்ச்சி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்க்ரப்பு இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஸ்க்ரப்பு. இந்த ஸ்க்ரப்பு வச்சு தேய்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று தொட்டு தேய்க்கலாம்.
வெறும் இது மாதிரி எதுவுமே தேய்க்கல, வெறும் இதுதான் லிக்விடு தான். அந்த லிக்விட் தான் கொஞ்சம் தொட்டு தேய்க்கிறேன். எப்படி இருக்கு தேய்ச்சிட்டு அம்மா உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, தேய்ச்சிட்டேன் பாருங்க. ரெண்டு பொருளும் தேய்ச்சிருக்கிறேன். கருப்பாக இருந்தது, எப்படி இருக்கு பாருங்க. எதுவுமே போடலை, வெறும் அந்த லிக்விட் போட்டு தேய்ச்சா இது பாருங்க. ஒரு துணியை போட்டு தொடச்சோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. மொத்த பூஜை சாமான் தொலைக்கிட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த ஸ்க்ரப்பை வச்சு நல்லா அழுத்தி தேய்க்கணும் போல பிள்ளைங்க, அழுத்தி தேய்க்கணும். நம்ம லேசாக அழுத்தி தான் தேய்க்கணும். அழுத்தி தேய்ச்சா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் கூட போதும். ஒரு ப்ராடக்ட் வாங்கினோம்னா அது யூஸாக இருந்தால் தான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். அதனால தான் அம்மா உங்களுக்கு இப்போ நேரடியாக செய்து காட்டுறேன் உங்களுக்கு. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாங்கலாம். நான் வந்து புளி இதெல்லாம் கொஞ்சம் சிங்கில் வந்து கொஞ்சம் அழுக்கு கச கசன்னு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? வழக்கு சாமான் பழைய வழக்கு பாருங்க. இந்த வழக்குக்கு அந்த வழக்கு வித்தியாசம் தெரியுதா பாருங்க. இது தொலக்கின வழக்கு, இது புரியுதுங்களா? இது வழக்கு தொலக்காத வழக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? சூப்பராக இருக்கு இந்த ப்ராஜெக்ட். பரவாயில்ல, 300 ரூபாய்னாலும் கைக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் அறியாத பிள்ளைங்க அழுத்தி தேய்க்கலாம். நான் கொஞ்சம் மெல்லமாக தான் தேய்ச்சேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. எங்கள் பொண்ணு பயன்படுத்திட்டு தான் சொன்னாங்க, நல்லா இருக்குது. ஓகே உறவுகளே, எண்ணெய் தொடச்சதோட சரி அப்படியே தேய்ச்சிட்டு பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சுங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்களா? வெளுத்து போச்சு பாருங்க, அப்படியே பல பல பலன்னு. இது எப்படி இருக்கு பாருங்க. இது எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாமா? தொலைக்காச்சு பிள்ளைங்களா. இப்போ எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. கீழே அங்கே வச்சுட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவில் பார்க்கலாம் வாங்க உறவுகளே. பூஜை சாமான் தேய்ச்சாச்சு, இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க வாங்க. பார்த்தீங்களா? ஒரு மாதிரி கருத்த கலர் மாதிரி இருந்தது இது தட்டுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
வழக்கம் என்னால் மொல்லமாக தான் தேய்ச்சேன் நான், அழுத்தி கூட தேய்க்கல. ஓரளவுக்கு பித்தளை சாமான்களுக்கு பரவாயில்லைங்க, பித்தளை செம்புக்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, புரியுதுங்களா? ஆனால் வெள்ளிக்கு வந்து இது வேஸ்ட்டு. வெள்ளிக்கு வந்து நம்ம கோல்கேட் பேஸ்ட்டு போட்டு கூட தேய்ச்சிக்கலாம், எந்த பேஸ்ட்டோ ஒரு பேஸ்ட்டு போட்டு தேய்ச்சிக்கலாம். இது வந்து பித்தளைக்கு மட்டும்தான் இந்த இது நல்லா இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் கரையேன்னு இருந்தது இந்த வழக்கு, இந்த பூஜை மனெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த அம்மா வீடியோ பார்த்துட்டு அந்த பேர் உள்ள இது உங்களுக்கு ஒன்று அனுப்புகிறேன், அம்மா கிட்ட கேளுங்க. இதுலேயே போட்டிருக்கேன், புரியுதுங்களா? இதுலேயே போட்டிருக்கேன் பாருங்க. இது பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, இதுதான் அதனுடைய பேர். பார்த்து வாங்கி தேய்ச்சி பயன் பெறுங்க. ஓகே பாய் உறவுகளாம், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா அம்மா சேனல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பூஜை சம அதாவது சிங்கில் புளி போடுவோம், எலுமிச்சை பழம் போடுவோம், கச கசன்னு ஆயிரும், க்ளீனாகுது. வெறும் சும்மா ஒரு லிக்விடு தானே இது, அதனால் அழுக்கு அங்கேயும் அழுக்கு இல்லை, பாத்திரமும் க்ளீன் ஆயிடுச்சு. ஓகே பாய் உறவுகளை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய். தான் கிடைக்குது அந்த ப்ராஜெக்ட், புரியுதுங்களா? அது அந்த ப்ராடக்ட் மீஷோவில் கிடைக்குது, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்குது இந்த பொருள். ஓகே பாய் உறவுகளை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் செல்லங்களா, பாய் பாய் பாய்.